எத்தனை பேர்கள் நிலை எதிர்த்தாலும் எதிர்த்தாலும் அடியோடு சாக்குவது மலையாள போதலி.
ஆம் ஆம்.
சண்டவனே கண்டோர்கள் கதிகலங்கி கொண்டனன் வீரத்தார் 33 கோடி தேவர்கள் 42 அரிசிகள் இந்த ஈரேழு 14 உலகமும் எனக்கு அடக்கும் என்ற ஆணவத்தில் வந்திருக்கிறேன். நான் யார்? முட்டத்தில் கிராமத்திலே சந்திரசேகர் ஜமீனார்தான் புறப்பட்டு ஓடி வந்தேன் மேல் மலையாளம். அப்படி வருகின்ற நேரத்திலே எனது குருமகோன் பைரவர் கருத்திருக்கிற மந்திரை கொள்ளை கரத்தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அதற்கு தலமாகி அப்படி என்றால் இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்டவள் யார்? யாரது?
சந்திரசேகர ஜமீன், இந்த மந்திர கோளுக்கு கட்டுப்பட்டவள் 7 அவதாரங்களில் நானே தலை சிறந்தவள் செல்லியம்மன் ஆவேன்.
யாரது? தாயே, உலகாலம் நாயகி, 7 அவதாரத்தில் தலை சிறந்தவள் அந்த செல்லியம்மனா.
ஆமா
தாயி, இந்த மந்திரைக்கோலை கரம் தொட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரக்கர் தலமாகி அகோரமாக மாறிவிட்டது.
சந்திரசேகர ஜமீன், எப்பொழுது மந்திர கோலை கரந்தொட்டி எடுத்தாயோ உனது உருவமானது அகோரமாக மாறியதால் இன்று முதல் சந்திரசேகர ஜமீனாகி இருந்தடி சந்திரசேகர நயினாராக போக வேண்டும்.
தாயே,
கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
தாயே, என்ன சந்திரசேகர் ஜமீன்தார் இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்த அகோர் உருவத்தை பெற்றதால் இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று பெயர் சுட்டீர்கள். தாயே, இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் அனைத்தும் தாங்கள் நிறைவேற்றி குறைக்க வேண்டும்.
ஆமா
தாயே, தாயே,
சந்திரசேகர நயினார், இந்த செல்லியம்மன் உன் கண்ணெதிரே காட்சி தர வேண்டுமானால் எனக்கு நீ நரபலி தர வேண்டும்.
வேண்டுமானால் தாயே, ஏன் கண்முன்னே காட்சி கொடுப்பதாக இருந்தால் ஓர் நறுமலை ஓர் ஆயிரம் நறுமலை தருகின்றேன் அம்மா.
சந்திரசேகர நயினார், எனக்கு ஓராயிரம் நரபலி தேவையில்லை.
தாயே,
எனக்கு தேவையான நரபலி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்?
ஒரு பெண்ணானவள் தாய்க்கு தலைமகளாக பிறந்திருக்க வேண்டும், தலைத்த கருவை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணை எனது ஆலயத்தின் முன்பே பலி கொடுத்தால் நான் உன் கண்ணெதிரே காட்சி கொடுப்பேன். போ போ போ.
விசித்திரமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த தெய்வமே கேட்காத பலி நரபலி. அதுவே எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிற உரைத்திருக்கிறாள் சொல்லி இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடன் வந்த கலக்கு கணக்கு.
நாடகமா பரப்பு மொழி கணக்கா தினந்தோறும் அடி வாங்கணுமா நான் விதியா எழுதையில என் சாமிய ஒரு மலையா. ஐயா கலங்காதே, சூரியன் மறைவாதே. பாட்டு முடிஞ்சிச்சு தானே? நேற்றுக்கு சும்மா டொக்கு டொக்குன்னு அடிச்சு கிடக்குறான்.
ம்.
பாட்டு முடிஞ்சம்மா நேரம் சும்மா அடிச்சு கிடக்குறான்.
யாரு?
ஒன்று தான் கேட்குறான்.
என்ன
என்ன காட்டாங்கப்பா பாட்டு முடிஞ்சிச்சு இல்ல, சும்மா நான் டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு அடிச்சுங்கிறேன்.
டேய்
ஆ என் பாட்டுக்கு நான் கூட சொன்னேன், நான் தீர்மானம்.
பாட்டு தீர்மானம் கொடுக்கணும்டா.
ஆ
ரஜா, அவர் கேள்வி கேட்கறதுல பெரிய பெரிய ஆளாட்டியா நீ?
ஆமா, நான் பெரிய தவுள் வித்துவானா நானு?
இந்த டவுலுக்கு
அது டவுலு, நான் சொல்றது தவில் வித்துவான்.
ஆ
ஆமா, சாதாரணமா நினைச்சுக்கிறேன் நான்.
என்ன சொல்ல வர இப்ப நீ? ஏய்
என்ன என்ன சவுண்ட் விடுறா?
என்ன
சவுண்ட் விடுறா நான் ஓயினா என்ன என்ன மோதி பார்க்கலாமா?
என்னடா
ஏ அதெல்லாம் மோதத்துக்கு கிடையாது. வாத்தியத்தில் மோதி பார்க்கலாமா? நான் வாயால் சொல்லுவேன், நீ கையால் சொல்லுவேன்.
முதலாமா
நீயா என்னடா?
சொல்றேன் நான் செய்யறேன், சொல்றேன் நான் செய்யறேன்.
வாயால் இல்லை, கையால் நீ செய்யணும், வாயால் நான் சொல்லுவேன். பார்க்கலாமா? தறிக்கிட்டே தான் தலாக்கு தான் ததிமுகத்தான் எல்லாம் கூட தத்தி தறிக்கிட்டு தான் தலா. இப்ப மடகிறா அப்படியே நக்கறதோ வாச்சாப்பா வாச்சாப்பா இப்ப வாச்சா.
ரஜா, டேய், எந்த மிருதங்க சத்தியில் நக்கறதான வருது?
இதெல்லாம் கூட்டினா சார், நான் ஒரு ஜட்ஜி கூட்டினா எனக்கு தெரியாது, பெரிய தவுளு கரையாச்சேன் நான்.
ஆ
யார் நக்குவாங்க? நீ தான் நக்கனாங்க. நக்கத்தெல்லாம் இப்ப எப்படி நக்கத்தியா? போது நக்கந்து போது சொன்னாங்கன்னா ரெண்டு வாட்டி நக்கணுமா விட்டுடணும், சும்மா நக்கிங்க ஆடக்கூடாது. சரியா? திக்கிறதா வந்தா அப்படியே நக்கறதா
அப்படியே போய் நக்கின்னு நகன பையன்.
என்ன சொல்லிட்டீங்களா? எங்கேயோ போனானுங்கப்பா, வெளியூர் போறேன்னு சொல்லிவிட்டியா? எங்க தான் போயிடறானுங்க, எங்க தான் வரானுங்கன்னு ஒன்றும் புரியல.
டேய் கணக்கு,
ஏய் மற்ற யாரா கம்முன்னு, நானே ஆள் இல்லைன்னு தேடி கிடக்குறேன்.
யார் அவன் சும்மா ராவா? டேய் கணக்கு,
ஏய் டென்ஷன் பண்ணாத, டென்ஷன் ஆகிடுவான், அப்புறமா பேசலாம்.
டென்ஷன் பண்றியா?
எவ்வளோ இருந்தாலும் யாரா
டேய் கணக்கு,
இனி சரவடி.
எங்கேயோ
விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியல. எங்கேயோ பானம் விடுறாங்கன்னு வர எனக்கு விட்டுக்கிறாயா பானம்.
ஐயோ அம்மா பேசுனாங்களா? பேசுனாங்களா? உன் சவுத்தியம் நச்சுங்கிறேன்.
தட்டு போனா கூட பரவாயில்ல, ஒத்த போடுறான் அவனை, போடுறான் ஒத்த போடுறான், சாவடுறான் அவனை.
அம்மா ஏய் அடிங்க மூஞ்ச செஞ்சுறான் பாரு, கேள்வி சூத்தாட்டம். உங்க அம்மா என்ன வந்து அடிச்சுங்கிறானா?
நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
ஏய் ஏய் இரா, ஐயோ
வலிக்குதுடா.
யாடிக்கிற சொல்லிட்டாங்க உங்க அம்மா தாடி யாருக்கா
உம்மா தாலியா அரைக்கவா?
அருகோ.
தாலி என்றால் என்ன?
ஐயோ ஐயோ,
தாலி என்றால், தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
ஐயா, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
ஓ, திருமணம் என்றால் என்ன?
ஆடங்கோ,
திருமணம் என்றால் லோடு ஆக்குறது. லோடு லோடு
ஓ,
அவன் மாட்டான்டா, அவன் மாட்டான்.
லோடாக்குவது என்றால் என்ன?
லோடு ஆக்குறதுன்னா நானும் பொண்ணும் ஒன்னா சேர்றது.
ஓ, ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ஆமா. ஏ அதான் உங்க அம்மா லொடாக்குன்னு வெளியே வந்து போயிருச்சு.
ஓ, லோடாக்கு என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயோ ஐயோ,
ஐயா ஐயா, என்ன பிளேடு மாதிரி இறங்குறான்டா அவன். நான் மாட்டேன்னா
சாத்தாண்டா சாகுது.
பிளேடு என்றால் என்ன?
பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
ஓ, சேவை செய்வது என்றால் என்ன?
வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறா.
ஏய், வாடா.
வாடா என்றால் என்ன?
உன் மாலா மாட்டான்டா.
வாடா என்றால் வாத்தா சொல்றா.
ஏய், அழைத்தல்.
அழைத்தல் என்றால், அழைத்தல் என்றால் என்ன?
ஏய், செப்புதல்.
செப்புதல் என்றால், செப்புதல் என்றால் உரைத்தல் என்றால், உரைத்தல் என்றால் தலை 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 சாரி தலை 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 தலை.
ஏய், உரைத்தல். நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
யாரு சொல்லிட்டாரு? வலிக்கிறாரு
நான் கணக்கு.
ஏய் யார் அவன் நம்மள போய் கணக்குன்றான்?
தெரியலடா.
நான் யார் என்று தெரியவில்லை.
ஆஹா,
நான் தான் உங்கள் எஜமான் சந்திரசேகர் ஜமீன்.
வர்றா பால.
இப்படி திரும்பிடா.
ஏய், ஆள் இந்த வந்து லூஸ் ஆயிட்டா என்ன?
ஏய் என்ன பாடுறானா அவனை பாத்துக்கிறேன். அட பொதாரு பொதாரு அப்படி பாடுறா.
இப்படி பாரு.
எப்படி பாரு?
ஐயோ, நல்லா இருக்குதுடா மச்சான் இந்த விளையாட்டு கூட.
நம்ம எஜமா யாரு எவ்வளவு அழகா இருப்பாரு. பொதாரத்தை தள்ளி வச்சுக்கின்னு நான் தான் சந்திரசேகர் ஜமீனா.
நான் கிழக்கு உனக்கு நம்பிக்கை வரவில்லை. உன் வார்த்தையை கேட்டு முட்டத்தில் வளர்த்து புறப்பட்டு ஓடி வந்த மேல்மலையாளம்.
ஆமா
அப்படி வருகின்ற நேரத்திலே நமது குருபகவான் பைரவர் கருத்திருக்க மந்திரக்கோலை கரத்தொட்டு எடு என்று உரைத்தார்.
நான் சொன்னேன்.
உன் வார்த்தையை கேட்டு அந்த மந்திரக்கோலை கரத்தொட்டு எடுத்தவனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்க தரமாக அகோரமாக மாறிவிட்டது.
ஏ சாமி, சாமி, நீ நல்லாதானா இந்த சாமி? நீ எங்க போய் இந்த மாதிரி பண்ணின்னு வந்தியோ பாய்ங்கோ? முடி மொத்தம் ஜடை போட்டுக்கிறாடா, எந்த கோயில் விட்டுக்கிறடா பாய?
என்ன முனியாண்டி விலாசத்துல பரோட்டாவுக்கு மாவு பிரியா?
அங்கதான்டா பிடிப்பாங்க. எங்க பிடிக்குது? கொட்டை ஏறிச்சுடா, கொட்டை யாரா கொட்டை
டேய் டேய், இந்த மந்திரை கோலை கரத்தோட்டு எடுத்தவனே ஏன் நிலையான உருவம் மாறி அறுக்க தரமாகி அகோரமாக மாறியது.
ஐயோ, ஏய், யார் என்று?
அந்த நேரத்தில் கேட்டேன், இந்த மந்திரைக்கோள் கட்டப்பட்டவர் யார் என்று. உலகாலும் நாயகி 7 அவதாரத்தில் தலையை சிறந்தவன் செல்லியம்மனாக கட்டப்பட்டிருக்கிறார்.
அடடே, செல்லியமணியை கட்டுப்பட்டு இருக்கிறாள்.
ஆமாண்டா, அது மட்டும் கிடையாது, எனக்கு பேரிய மாற்றமைத்து விட்டார்.
என்னங்க என்ன பேருங்க?
சந்திரசேகர் ஜமினார்தான் இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்து அகோர் உருவத்தை விட்டதால் இன்று முதல் சந்திரசேகர நாயனார்,
நைனார்.
சந்திரசேகர நாயனார் என்று பெயர் சுட்டிருக்கிறார்.
பலே.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை ஏன் மனைவிடத்தில் கூற வேண்டும்? புறப்படு.
ஏய், வேகமா போனா செத்துருவேன்.
என்னடா சொல்ற?
ஐயா, மேல்மலையான வந்த உடனே மந்திரவாதி நம்மளை பார்த்து என்ன கேட்டாரு?
பேரு கேட்டாரு.
பேரை கேட்ட உடனே நம்ம பேர்ல ஒரு செடி வச்சுட்டாரு.
ஆமா.
என்கிட்ட இருக்கிற மந்திரத்தை கத்துக்கிட்டு போய் எனக்கு குரு துரோகம் செஞ்சா நீ எங்க இருந்தாலும் சரி, உன் உயிர் உள்ள செடி எங்க புடுங்கினா நீ.